Welcome to one Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பஞ்சாயத்து தார் சாலை முகப்பிலே ஒரு மூணு ஏக்கர் தோட்டம், நெல்வயல் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. பிறகு இடம் பாருங்கள், நல்லா அழகான லேண்டுங்க. அதே மாதிரி என்னோடய கஸ்டமர் நிறைய பேர் வந்துங்க இந்த மாதிரி தார் சாலை முகப்பில் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக சேனலில் நான் பதிவிட்டிருக்கேங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோவாக இருக்குங்க. வீடியோ வந்து பார்வையிட செய்யாத பாருங்கள். அப்போ தான் தோட்டத்தில் முழுமையாக உங்களுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி தெரியும். அதே மாதிரி நீட்டான லேண்டுங்க. மூணு ஏக்கராவுமே வந்து நெல் நடவு செஞ்சுருக்காங்க. நல்ல ஒரு லேண்டுங்க. நல்லா வாஸ்துக்காகவே நல்ல ஒரு சதுரமாகவே இருக்குது. நல்லா குபேரமல் ஒரு வீடாடி அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், இடமெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி வந்து அந்த த மூணு ஏக்கராவுமே தண்ணி பாய்ஞ்சிட்டு இருக்குங்க. அதில் நெல் நட்டதுக்கு எல்லாம் தண்ணி எல்லாமே ஒவ்வொரு காட்டுக்குமே இந்த மாதிரி பைப்பு தனித்தனியாக போட்டிருக்காங்க. அப்படியே வந்துங்க எல்லா காட்டுக்குமே தண்ணி பாயிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. பைப்பில் அதில் கேட் வால் போட்டு அது அதுக்கு தண்ணி போகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பாருங்கள், நல்லா ஒரு இருபத்தி ஒரு தென்னை மரம், நல்லா காப்பில் உள்ள தென்னை மரம் இருபத்தி ஒரு தென்னை மரம் இருக்குங்க. சாரி மரமாக இருக்குங்க ரோட்டை ஒட்டி. அது இல்லாத பார்த்தோமா ஒரு ரெண்டு வருஷத்து தென்னங்கன்றுகள் ஒரு அஞ்சு இருக்குங்க. அதில் தேக்கு மரம் ஒரு நாலஞ்சு இருக்குது. நல்ல ஒரு லேண்டுங்க. அதே மாதிரி என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு பாருங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய வீடியோ முடி முடிஞ்ச அளவுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். இடம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இடமெல்லாம் வந்து நம்ம குறை சொல்ல முடியாதுங்க, அவ்வளோ தெளிவான லேண்டுங்க. அதே மாதிரி இந்த கிணத்துல உள்ள கிணறு வந்து பார்த்தாங்க கூட்டு கிணறுங்க. ஆனால் கிணறு மட்டும்தான் கூட்டு, சர்வீஸ் வந்து தனித்தனி சர்வீஸாக இருக்குங்க. பக்கத்து காட்டுக்காரங்களுக்கு தனியாக சர்வீஸு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அதே மாதிரி விற்பனைக்கு உள்ளது தனியாக ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. அது இல்லாத பார்த்தா வந்து இந்த தோட்டத்துக்கு வந்து இன்னொரு ஃப்ரீ சர்வீஸ் எழுதி போட்டிருக்காங்க. அந்த சர்வீஸும் வந்து வந்துருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இடம் பிடிச்சி வந்திருந்தால் அந்த ஃப்ரீ சர்வீஸும் வாங்கிக்கலாம். அப்போ கணக்கு பார்த்தா நம்ம விற்பனைக்கு உள்ள தோட்டத்தில் வந்து ரெண்டு ஃப்ரீ சர்வீஸோட வந்துருங்க. ஒன்று கிணத்துக்கு ஒரு சர்வீஸ், இன்னொரு அடிஷ்னலாக சர்வீஸ் ஒன்று இருக்குது. அதை நம்ம வாங்கி அதை நம்ம போரில் யூஸ் பண்ணிக்கலாம், எதனாலும் செஞ்சுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி நல்ல லேண்டுங்க. அதே மாதிரி கிணறு நல்ல பெரிய கிணறுங்க. இந்த ஏரியாவில் வந்து தண்ணி எப்போவுமே வற்றாதுங்க. அதே மாதிரி இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்களாங்க, நம்ம கொப்பம்பட்டி விட்டு புளியஞ்சோலை செல்லும் வழியிலே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு லேண்டு. அதே மாதிரி வந்து நம்ம தார்சாலை முகப்பிலே இந்த லேண்டு அமைஞ்சிருக்கு. ரேட்டுன்னு வந்து பார்த்தா ஒரு ஏக்கரோட ரேட்டு வந்துங்க நாற்பது லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், இந்த கார்லாம் போகுது இல்லைங்களா, கார் டூவில் போய் இதெல்லாம் வந்து தார் சாலைங்க. கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு நானூறு டு ஐநூறு அடி இந்த தோட்டத்துக்கு வந்து ரோடு பேஸ் இருக்குங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி தார் சாலையிலேருந்து கீழே இறங்கினாவே லேண்டு தான். பாருங்கள் அவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள், அழகான இடங்க. நீங்கள் தோட்டத்தை வந்து ஒரு டைம் வந்து நேரில் வந்து சைட்டு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும் இந்த லேண்டு எப்படி இருக்குது அப்படின்னு. அந்த வீடு சின்னதாக இருந்தது இல்லையா, அதுவும் தோட்டத்தில் உள்ள வீடுங்க. சின்ன ஒரு மெத்த வீடு, ஒரு இது மட்டும் சின்னதாக இருக்குது. நல்லா லேண்டுங்க. கிணறுலாம் பாருங்கள், பார்க்குறேன். கிணறுலாம் வந்து ஃபார்வேர்டு பண்ணாத இருங்க, அப்போ தான் முழுமையாக அந்த கிணறுலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியும். பாருங்கள், ரோடு பேஸ் தான், நீட்டான ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க.
எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். இடம் ஃபுல்லுமே மூணு ஏக்கரா நெல் வயலில் தான் நடவு செஞ்சுருக்காங்க. நல்ல லேண்டுங்க. அதேமாதிரி இந்த ஏரியாவில் எடுத்துக்கிட்டவங்க நம்ம புளியஞ்சோலை லைனு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் மேக்ஸிமம் எல்லாமே இங்கே வந்து நாற்பது டு ஐம்பது லட்ச ரூபா ஒரு ஏக்கரா ரேட்டுக்கு போயிட்டுருக்குங்க. இந்த ஏரியா ஃபுல்லுமே அப்படி தாங்க. அதேமாதிரி இது வந்து செம்மண் பூமிங்க. இது பாருங்க, கிணத்துக்கிட்ட இருக்கிற மட்டுங்க. அதாவது இந்த மூணு ஏக்கராக்குமே தண்ணி பாயிற மாதிரி ஒவ்வொருக்குமே தனி தனி டேப் போட்டு பண்ணியிருக்காங்க. இந்த இபி லைன் பாக்ஸ் எல்லாம் பாருங்கள் இதில் இருக்குது. இப்போ கிணறு பாருங்கள், நம்ம பார்க்க போகிறோம். கிணறு பாருங்கள், இந்த தோட்டத்தில் உள்ள கிணறுங்க. நல்லா பெரிய கிணறுங்க, சின்ன கிணறு கிடையாது, நல்லா பெரிய கிணறாகவே இருக்குது தோட்டத்தில். பாருங்கள் எவ்வளோ பெரிய கிணறு பாருங்கள். தண்ணியெல்லாம் பிரச்சனை கிடையாது. அது ஒன் சைடு சரிஞ்சு வந்தனால எப்படி இருக்குங்க, என்னால் ஆழமான கிணறுன்னு சொல்லியிருக்காங்க. தண்ணி எப்பவுமே இந்த ஏரியாவில் பிரச்சனை கிடையாதுங்க. பக்கத்துலலாம் வந்துங்க நம்ம கொல்லிமலை தண்ணி எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குங்க. அதனால் கிணத்துல வந்து தண்ணி பிரச்சனை இருக்காது. தென்னை மரம் பாரு தென்னை மரம் பாருங்கள், நல்லா காப்பில் இருக்குது பாருங்கள். எல்லா மரமே இதே மாதிரி தாங்க காப்பில் இருக்கும். நல்லா பாக்கு தோப்பெல்லாம் பிரமாதமாக அமைக்கலாங்க. ரோடு பேஸ் பாருங்கள், ரோடு பேஸ் அப்படியே வந்து அழகாக நம்ம கீழே தோட்டத்துக்குள்ளே இறங்கிக்கலாம். ஒரு நீட்டான ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? தார் ரோடு நல்லா புது தார் நீட்டாக ஊற்றிருக்காங்க. ஒரு ப்ராப்ளம் கிடையாது. நானூறு டு ஐநூறு அடி ரோடு பேஸ்லேயே இருக்குது இந்த இடம். நல்ல ஒரு லேண்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சதுன்னா டைரெக்டாக ஒன் அடி இடம் இருக்குங்க. நேரில் உட்கார வைக்கிறோம். பாட்டி விட்டு பாட்டி பேசுவோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ரேட்டை குறைச்சி நமக்கு ரேட்டு கட்டி பண்ணிச்சா கண்டிப்பாக வந்து நம்ம இந்த தோட்டத்தை வாங்கிக்கலாங்க. நல்ல ஒரு லேண்டுங்க, நல்ல ரீவேலை ஏறக்கூடிய லேண்டுங்க. பிரச்சனை இல்லைங்க. இதில் பணம் தான் போட்டால் பணம் போடுறதுக்கு எப்போவுமே நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்குங்க. Okay, thanks friends.